போலாமாடா கண்ணா?
டியூட்டி முடியற வரைக்கும் நான் வர முடியாத.
இந்த ஆபீஸ் என்னது, நான் சொல்றேன் வா.
என் வேலைக்கு சம்பளம் வாங்குறேன், யாரு கூப்பிட்டாலும் வர மாட்டேன்.
அப்படியா? நம்ம ஃப்ரெண்ட்ஷிப் அவ்வளவுதானா?
டியூட்டி ஃபர்ஸ்ட், அப்புறம் ஃப்ரெண்ட்ஷிப்.
சோ நீ வரல. சரி, நான் போறேன்.
ப்ளீஸ்.
நான் போயிடுவேன்.
இன்னும் போலியா?
சரி.
Idiot.
ஏய், என்ன அடிச்சிட்டியா? நான் யார் தெரியுமா? Vijay.
Stupid. Come on Mary.
Damn, I'll shoot you.
Vijay.
ஓ, படார்னு கன்னத்துல அடிச்சிட்டு போயிட்டான்டா என்ன அவன். I'll shoot you.
Vijay, என்ன இதெல்லாம்? ஏன் இப்படி எல்லாம் பண்ற?
இன்னைக்கு நீ வரலங்கிற ஃபீலிங் ஃபுல்லா ஃபில்லிங், அந்த வேதனை என்ன கில்லிங். ஆமா டார்லிங்.
ஏய் விஜய், மரியாதை சொல்றேன், வா வீட்டுக்கு.
வரமாட்டேன்னா நீ என்ன பண்ணுவ?
உதச்சி இழுத்துக்கிட்டு போவேன்.
பிளேன்ல வந்துடுறேன், கொஞ்சம் வண்டியை எடு. அது பாரு, இன்ஜினை ஸ்டடி பண்ணிட்டு வந்துடுறேன் பார். ஓகே, steady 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 steady.
சீக்கிரம்.
Bhupi paper इधर आओ, ले जाओ।
ஏய் பூபி, பூபி கம் here. இங்க இருக்கேன் வா. Come on.
Good morning sir.
Good morning.
Coffee sir.
ஏய் பாலு எங்க?
இங்க இருக்கேன்.
Good morning darling. ஏய் பூபி டார்லிங், குட் மார்னிங் சொன்னா ரிப்ளை பண்றது மேனஸ். பாருமா, மனுஷன் பிறந்ததே தப்பு பண்ணதா. புத்திசாலி தப்பா எடுத்து சொல்லணும், கேட்கலன்னா உதைச்சு சொல்லணும். அதை விட்டுட்டு இடிச்ச புள்ளி மாதிரி போஸ் கொடுத்தா.
விஜய்.
ஹலோ டார்லிங், எப்ப வந்த?
விஜய், நான் யாரு?
நீயா? My dear, my darling, my friend, my heart, my well wisher, my God.
Sure. இத பாரு, இனிமே எப்பவும் குடிக்க மாட்டேன்னு என் மேல சத்தியம் பண்ணு.
இன்னைக்கு சண்டேமா, ப்ராமிஸ்க்கு லீவு, மண்டே வச்சுக்கலாம்.
விஜய்,
பேட் ஹேபிட்ட பட்டுன்னு விட முடியலம்மா. ஏய் பூபி, பூபி, ஏய் இடியட். இனிமே உனக்கு நான் எப்படியோ இந்த பாலுவும் அப்படித்தான். எக்ஸ்கியூஸ் கேட்டுக்க. ஆ குட்.
இந்த பூமி முண்டத்துக்கு என்கிட்ட எவ்வளவு பிரியம் பாரு. நீ தமாஷா அடிச்சது கூட அதுக்கு பிடிக்கல. Balu, I promise you I say, இனிமே லைஃப்ல ட்ரிங்க்ஸை தொடறது இல்ல. டாடி, இன்னைக்கு நான்
பேசப்படாது, எங்கேயும் போக கூடாது. 4 மணிக்கு நீ வீட்டுல இருந்து ஆவணும்.
ஏன் டாடி?
உன் உட்பி வர்றா.
உட்பியா?
அதுதான்டா சின்ன பிள்ளையில ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடுவீங்களே. அட நம்ம லட்சுமிபதி மவடா.
யாரு? ஹேமாவா?
அவளேதான்.
ஏய் பாலு,
ஏய் ஏய், என்னாச்சு? என்னடா எனக்கு இவ்வளவு குஷியா இருக்க?
என் லைஃப்ல இவ்வளவு குஷி என்னைக்குமே வரலப்பா. நான் நினைச்சது, நான் இஷ்டப்பட்டது எல்லாம் கிடைச்சிருச்சு. இன்னைக்கு யார் வராங்க தெரியுமா?
யார் வர்றாங்க?
My would be. இனிமே இன்னொரு ஹார்ட் வச்சுக்க போறேமா. இது ஆல்ரெடி என் ராணிக்கு ரிசர்வ் பண்ணிட்டேன். இது உனக்கு.
அது சரி, அந்த பொண்ணை நீ பாத்திருக்கிய?
ரொம்ப அழகுடா என் ராணி. தபார். எதுக்கு சிரிக்கிறடா கண்ணா?
ஒரு பேபி போட்டோ வச்சுக்கிட்டு நீ இவ்வளவு சந்தோஷப்படுறியே, அதுக்கேத்த குழந்தைடா.
3 வயசுலயே இப்படி அழகா இருந்தா இன்னைக்கு எப்படி இருப்பா யோசிச்சு பாரு. 4 மணிக்கு வீட்டுக்கு வா, பார்த்தா நீயே அசந்து போயிடுவ.
5 மணி வர வர முடியாத விஜய், மாப்பிள்ளையாக போறவன் நீ நீட்டா தலைய வாரிக்கிட்டு ட்ரிம்மா ட்ரெஸ் பண்ணிக்கிட்டு ஒரு பிரின்ஸ் மாதிரி இருக்கணும். உன்னை பார்த்து அந்த பொண்ணு ஸ்டன் ஆயிடும்பா.
இதே பேண்ட் ஷர்ட் போட்டுக்கிட்டு போட்டா?
வேண்டாம், சூட்டு போட்டுக்கிட்டு போ.
சூட் டை போட்டுக்கிட்டா?
நீ எதை போட்டாலும் அழகா இருக்கும், போட்டுக்கிட்டு போ. விஜய்,
இன்னும் என்ன போட்டுக்கணும்?
Wish you best of luck.
Thank you.